Hi guys, welcome back to channel. இன்னைக்கு சண்டே எபிசோட் செம்ம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட போயிருக்கு. சாட்டர்டே எபிசோட் பற்றின வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம், அதையும் பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம டூ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் சீக்கிரமாக தௌசண்ட் ரீச் ஆயிடலாம். இன்னும் நிறைய கண்டென்ட் போடலாம். பிக் பாஸ் தவிர நிறைய ஆப்ஷன் இருக்கும், நிறைய வீடியோஸ் போடலாம். அது போக என்னென்ன போடலான்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோலாம் அப்டேட் பண்ணலாம், இந்த மாதிரி டாபிக் பேசுங்க அப்படின்னு. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து சண்டே எபிசோடில் அந்த ட்விஸ்ட் என்னன்றது பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன். ஆல்ரெடி நேற்றே நாங்கள் சொல்லியிருந்தோம், ஆனந்தியும் சாச்சனா இல்லை தர்ஷிகா மூணு பேர்ல யாராவது ரெண்டு பேர் போயிடுவாங்கன்றது டேம் ஷோர் கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம். ஏன்னா வந்து அவங்க ரெண்டு பேர்ல இந்த மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக்ல அடுத்த வீக்ல மிட் வீக்ல ஒரு எவிக்ஷன் இருக்கும். இந்த ரெண்டு எவிக்ஷன் எப்படின்னா வீக்ஸ் கம்மி இருக்கு, பர்சன்ஸ் ஜாஸ்தி இருக்காங்க, அதிக பேர் இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தா இந்த டைம்லலாம் வந்து மொத்தம் ஒரு ஒன்பது பத்து ஒன்பது பேர் எட்டு பேர் தான் இருப்பாங்க ஃபைனலாக. அதில் ரெண்டு மூணு வாரத்தில் மூணு மூணு பேர் போயிடுவாங்க, மீதி ஒரு அஞ்சு பேரோ நாலு பேரோ தான் இருப்பாங்க ஃபைனலாக. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இவ்வளோ பேர் இருக்கிறதால வந்து ரெண்டு பேர் மூணு பேர்னு எவிக்ட் ஆகிட்டே தான் இருப்பாங்க இனிமேல். அதில் வந்து ஆனந்தியும் சாச்சனா எவிக்ட் ஆனாங்க. அதை பற்றி அம்மாட்ட என்னன்னு கேட்கலாம். ஸோ ஒன்று ஒன்றா சொல்லுமா, உன்னோட எப்படி இருந்துச்சு? ஆனந்தி எக்ஸ்பெக்ட் பண்ணோம் நம்ம போயிடுவாங்கன்னு, பட் அவங்க போன டைம் எப்படி இருந்துச்சு, அந்த டைம்ல என்ன ஃபீல் பண்ணன்றதை ஒரு ஒருத்தங்களுக்கா சொல்லு.
இப்ப ஆனந்தி வெளியில போனது ஒன் எதிர்பார்ப்பு தான். ஒரு நாலஞ்சு வாரமாவே ஆனந்தி வெளியில வரணும் வெளியில வரணும்னு ஓட்டே இல்லை, அவங்க எதுக்கு உள்ள இருக்காங்கன்னு நம்ம நம்ம சேனல்லையும் சொல்லியிருக்கோம், எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. அதனால ஆனந்தி வந்துட்டாங்க. வந்தும்போது வந்து அவங்க எல்லார்ட்டையும் பேசிட்டு சொல்லிட்டு கடைசியில வரும்பொழுது முத்து வந்து சென்ட் ஆஃப் ஸ்பீச் பண்ணது வந்து கேட்குற மாதிரி இருந்துச்சு. நமக்கே ஒரு மாதிரி ஒரு செகண்ட்ல அழுகையே வர்ற மாதிரி அந்த அளவுக்கு ஸ்பீச் கொடுத்த அப்படி முத்து. அதே மாதிரி ஆனந்திக்கும் நல்ல அவங்களும் நல்லா சிரிச்சுக்கிட்டே வெளியில வந்து எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க கிளம்புனாங்க. அதனால அதுவும் நல்லா இருந்துச்சு. அதை விட ஒண்ணு என்னன்னா, அதுக்கு முன்னால ரோஸ்ட் பண்ணாரு யாரு, ஜாக்லினை, அதுக்கப்புறம் சௌந்தர்யா, அதுக்கு தர்ஷிகா. ஏன்னா மஞ்சரிக்கு வந்து பால் கேட்டா பால் கொடுக்க முடியாது, நீங்க வேணும்னா தனியா எடுத்து வச்சுக்கோங்க, அதை வச்சுக்கிறதுக்கு முடியாதுங்கிற மாதிரி கேப்டன் ஜெஃப்ரி, ஆஹ் ஜெஃப்ரி நியாயமா நடந்துக்கிற ஜெஃப்ரி, அவர் தான் எல்லாருக்கும் நியாயம் பேசுறவர்.
அப்போதைக்கு வேணும்னா வேணும், இல்லைன்னா இல்லை.
அவர் பேசுறது கரெக்டுன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்குலாம் தெரியாது. அது மாதிரி மஞ்சரி கேட்கையில அதை நியாயமா அது எப்படி கொடுக்கணுமோ அதை அவன் பிரிச்சு கொடுத்துருக்கணும் கேப்டனுங்கிற முறையில. அதை காது கொடுத்து கூட கேட்காம அதை விட்டுட்டு அவன் பாட்டுக்கு அசால்ட்டா. அது தர்ஷிகா வந்து அதான் நல்லா ஏத்து வாங்கினாங்க. நீங்க ரவா லட்டு செய்யறதுக்கு உங்களுக்கு பால் இருக்கும், மஞ்சரிக்கு கொடுக்குற தயிர் ஊத்தி வைக்கிறதுக்கு உங்களுக்கு பால் அவங்க பங்கத்தானே கொடுத்தாங்க. நைட்ல எந்திரிச்சு இருட்டு கடை திருட்டு பிரியாணி கூட்டங்க, நீங்க சாப் சாப்பிட்றதுக்கு வந்து உங்களுக்கு அந்த டைம் கிடைக்குது, உங்களுக்கு பால் எடுத்து நீங்க அதை சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கா, அப்ப அவங்க பாலை நீங்க ஏன் கொடுக்காம இது பண்ணீங்கிறத அவரு மென்ஷன் பண்ணி பேசி திட்டினாரு. ஒண்ணும் தெரியாத மாதிரியே தர்ஷிகா நடிச்சிச்சு ஒரு நடிப்பு, அப்படி ஒரு நடிப்பு, மயக்கம் வர மாதிரியும் மூஞ்சி எப்படி வச்சுக்கிற மாதிரியும் அப்படி வச்சுக்கிற மாதிரியும். இதுல அன்ஷிதா வந்து எல்லாருக்கும் நல்லவங்க மாதிரியே நடிச்சு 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 இத்தனை வாரமுமே இருக்குது. அது எதுக்கு இருக்குதுன்னு எனக்கு புரியல.
இது வந்து ஆனந்த் எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நடந்த ரோஸ்ட்டு ஹோஸ்ட்டு எல்லாமே இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லா கேள்விக்கும் எப்படின்னா இப்போதான் வந்து அவருக்கு அந்த கேமே புரிஞ்சிருக்கோம், நம்ம என்ன மாதிரி கேள்வி கேட்கணும், அதாவது வந்து நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்கன்னு கேட்கறத தாண்டி யார் எந்த பதில் சொல்லணும், யார் எந்த கேள்வி கேட்கணுன்ற ஐடியாலஜி இப்பதான் விஜய் சேதுபதி அவருக்கு புரிஞ்சிருக்குன்னு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா வந்து இவ்வளவு நாள் அவர் வந்து லேர்னிங்ல தான் இருந்தாரு. ஏன்னா அவருக்கும் ஒரு புதுசு, என்னதான் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் ட்ரைனிங் இருந்திருந்தாலும் சார் இப்படிதான் போகும் பிக் பாஸ், இதான் வந்து ஒரு சுச்சுவேஷன், இப்படிதான் போகும், இப்படிதான் பிளேயர்ஸ் இருப்பாங்கன்னு ஒரு ஐடியாலஜி கொடுத்திருந்தாலும் அதை உள்வாங்கி புரிஞ்சுக்கிற டைம் வந்து அவருக்கு ஏழு வாரம் எடுத்திருக்கு. அது அவரையும் தப்பு சொல்ல முடியாது, யாருக்கா இருந்தாலும் அந்த டைம் எடுக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அவர் இப்போ பிக்கப் ஆனது நல்ல விஷயம். இன்னொரு கடைசி கிளைமேக்ஸ்ல ஆயிட்டு அடுத்த சீசன்ல அவர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாருன்னா அது நல்லா இருந்திருக்காது. இந்த சீசனும் வேஸ்டா போயிருக்கும், இந்த மக்கள் போட்ட கஷ்டமும் வேஸ்டா போயிருக்கும்.
ம்.
பரவாயில்ல, ஏழு எட்டு ஒன்பது அறுபத்தி மூணாவது நாள் அவர் பிக்கப் பண்ணியிருக்காரு, நல்ல விஷயம் தான். இதை வந்து சூடுபடுத்தி இன்னும் ஸ்பீட் ஆனார்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
இதுக்கப்புறம் திடீர்னு கிராஃப் மேல போய் திடீர்னு கீழே வந்துருச்சுன்னா நல்லா இருக்காது. அப்படியே கிராஃப் மேல போய்கிட்டே இருந்தா தான் நல்லா இருக்கும். அப்ப இதுவே வந்து கம்மியா தோணும், இவரு இப்படிப்பட்ட ஒருத்தர் ஏன் இவ்வளவு நாள் இப்படி இருந்தாரு அப்படின்ற மாதிரி தோணும். இப்ப நான் சொல்ல பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து எப்படி சொல்ற ஹார்ஷாவும் இல்லாம ரொம்ப பர்டிகுலரா சிலர் என்னென்ன பண்றாங்க, நம்ம பேசி முடிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன ரியாக்ஷன் தராங்க, நம்ம பேசுனதுக்கு அப்புறம் என்ன பேசுறாங்கன்னா அவ்வளவு தெளிவா நோட் பண்ணிருக்காரு.
இதுல இதுல என்ன தெரியுமா, எதையுமே முத வாரம் அந்த இத்தனை வாரம் வந்து அவர் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் விட்டுட்டாரு.
ம்.
திருந்திருவாங்க திருந்திருவாங்க, நம்ம லைட்டா அப்படி பேசிட்டு விட்டுறலாம்னு நினைச்சு விட்டுட்டாரு. போன வாரம் கூட மென்ஷன் பண்ணாரு.
ம்.
போன வாரம் கூட நீ ரியாக்ஷன் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி அஹ், அடிக்கிறது, அதாவது கிட்ட போய் ஆக்ரோஷமா போக கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அதை நீங்க காதுல வாங்கிக்கல.
ஆமா, ரயானுக்கும் ராணவுக்கும்.
ஆஹ் அப்ப மறுபடியும் மறுபடியும் அதே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அப்ப ஏதாச்சும் கார்டு காட்டவா?
ம்.
அப்பதான் உங்களுக்கு நான் பேசுறது புரியுமா அப்படின்னு அவர் கேட்டார்.
ஏன்னா நாங்க அந்த வீடியோலயே சொல்லியிருந்தோம், அவங்களுக்கு எல்லோ கார்டு கொடுக்குறக்கோ வாய்ப்புகள் இருக்கு, ரெட் கார்டு கொடுக்க முடியாது, எல்லோ கார்டு கொடுத்து ஒரு வார்னிங் வேணா கொடுக்கலாம், வார்னிங் கார்டு கொடுக்கலான்றதான்.
உம். அப்ப அந்த ஒரு சீசனே வீணா போயிருங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. ஒரு சீசனே வீணா போயிரும்ல, போன சீசன்ல வீணா போன மாதிரி இந்த சீசனும் அப்படி போயிடக்கூடாது, ஒழுங்கா விளையாண்டு வெளியில வாங்கங்கிற மாதிரி சொல்றாரு.
ஏன்னா மோஸ்ட்லி இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஒரே ஏஜ் குரூப்ல இருக்காங்க ரஞ்சித்தை தவிர. அதனால வந்து அவங்களுக்கு வெளியே வந்து நிறைய லைஃப் இருக்கு பெருசா. ஏன்னா இப்ப சாச்சனா வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த செகண்ட் வீக் பண்ணதுக்கு ரீசனே அவங்களுக்கு வந்து இன்னொரு இப்போ இப்போ இன்னொரு மூணு மாசம் ஆகும் சாச்சனாவோட என்ன நடந்தது பிக் பாஸ்க்குள்ள, அவங்க என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன டாஸ்க், அது அவங்க கேமா தான் விளாண்டாங்க. ஆனா அது கேமா எடுத்துக்கிற அளவுக்கு இங்க பெருசா யாருக்கும் தெரியல, அது ரொம்ப பர்சனலா எடுத்துக்குவாங்க. அதனால ஒரு ரெண்டு மாசம் அப்படி விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க அடுத்த லைஃப்ல அடுத்த படத்துக்கோ அடுத்த சீரியலுக்கோ அடுத்துன்றதுக்கான டைம் வேணுன்றக்காக இப்பவே அவங்கள தூக்கிட்டாங்க. பட் அதை மட்டும் அவங்க தூக்கல அப்படின்னா அவங்க வந்து ஒன் ஆஃப் the player ஃபைனல்ஸ்ல நிற்கக்கூடியவங்க.
இப்ப வந்து ஏன் சாச்சனா தூக்குனாங்க அப்படின்னு நீ நினைக்கிற?
ம். நான் நினைக்கிறது அதான் ரீசன். சாச்சனாக்கு வந்து இன்னும் வந்து நிறையா ஒரு ரீச் இருக்கணும், மக்கள் மத்தியில வந்து அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு, சாச்சனான்றவங்க வந்து ஒரு அரகண்டான ஆளுங்க, எல்லார் மேலேயும் கோபத்தை காட்டக்கூடியவங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வந்துருச்சு.
அது கிடையாது.
அந்த பேர் போகணும்னா என்ன ஆகும்னா அவங்க மறக்கணும், இல்லை அவங்க பெருசா வேற ஏதாவது நல்லது பண்ணணும். இந்த ரெண்டும் நடக்கணுன்றதுல வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பிரேக் கொடுத்துடலான்ற முடிவுக்கு வந்திருக்காங்க. அந்த பிரேக் தான் இப்போ எடுத்திருக்காங்களோன்னு எனக்கு தோணுது.
இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த பிரேக் எடுக்கணும்னா நீங்க வந்து நாலு வாரத்துக்கு முன்னாலே சாச்சனாவை எலிமினேட் பண்ணியிருக்கணும்.
அந்த பேரு நாலு வாரத்துல வரல, இப்பதானே வந்துச்சு. அந்த நூறு சிட்டப்ஸ் கப்
இல்லையே, நாலு வாரமாவே அந்த பிள்ளைய அதே தானே பேசி பேசி நல்லா விளையாடுறவங்கள இப்படிதான் எல்லா சீசன்லயுமே ஏதாச்சும் ஒருத்தரோட கனெக்ட் பண்ணி அவங்கள வந்து விளையாட விடாம அவங்கள வெளியில அனுப்புறதுன்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அதுல வந்து விஜய் சேதுபதியோட பொண்ணு, அந்த பொண்ணு நடிச்ச பாவத்துக்கு அந்த பிள்ளை ஒழுங்கா விளையாண்டும் அங்க இருக்க முடியல. அதனால விளையாடுறதுக்கு முடியல. டஃபா கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை ரொம்ப பேசுது ரொம்ப பேசுதுன்னு பேசாம இருக்கிற ரஞ்சித்தை உள்ள வச்சுக்கிறாங்க, சத்யாவை உள்ள வச்சிருக்காங்க. அப்ப பேசி ஒழுங்கா கேம் விளையாடுற பிள்ளைய வெளியில போகணும், போ சொல்லுங்க போ சொல்லுங்கன்னாங்க. இனி எப்படி கேம் விளையாடுறாங்கிறத பாக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு இனிமே வந்து ஒரு மாதிரி அப்படியே ஸ்லோவா அப்படி டேக் ஆஃபே ஆகாத மாதிரி போயிட்டு இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணு தான் அங்கங்க உட்காந்து உட்காந்து ஒரு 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 விஷயத்தை உருவாக்குறதும், ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்றதும், ஒரு ஒருத்தவங்க மேல வந்து ஒரு வார்த்தை சொன்னா அதை பிடிச்ச ஒரு கண்டென்ட் உருவாக்குறது அந்த பொண்ணால தான் முடியும்.
ம். ம்.
தெய்வுக்கு வந்து சிரிக்காதமான்னு சொன்னதுக்கு வந்து அப்படி அந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு கண்டென்ட் உருவாக்கி அவங்களோட பயண வீடியோல கூட அந்த கண்டென்ட் வர மாதிரி சூப்பர் சூப்பரா அதை கொண்டு போனாங்க.
ம்.
அந்த கண்டென்ட் கிரியேட்டிவ் ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு நிறையவே இருக்கு, அந்த திறமை நிறையவே இருக்கு.
ம்.
இது சாச்சனா இழப்பு இல்லை, பிக் பாஸ் டீமுக்கும் அந்த ப்ரோக்ராம் பார்த்த நம்மளுக்கு தான் நல்ல கண்டென்ட்லாம் மிஸ் ஆயிடும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்து கொடுத்த அட்வைஸ், நீ தான் ஜெயிக்கணும் நீ தான் பண்ணணும்னு சொன்ன அட்வைஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா வந்து நம்மளும் ஒரு ஆடியன்ஸா இருந்து என்ன முத்து தான் வந்து டிசர்வ் நம்ம நினைக்கிறோம். அப்போ வந்து அந்த உள்ள இருக்கவங்களே அதை தான் சொல்றாங்க அப்படின்னும் போது அப்போ உள்ள இருக்கவங்களோட மென்டாலிட்டி என்ன, முடிஞ்ச அளவுக்கு அவரை ஜெயிக்க வைக்கிறத நம்ம கம்மி பண்ணணும், நாம ஜெயிக்க மாட்டோம் நமக்கே தெரியும், முத்து ஜெயிக்க கூடாத அளவுக்கு என்ன பண்ணணும்ன்றத உள்ள பண்ணிட்டு இருக்காங்களோன்ற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. ஏன்னா வந்து அந்த பொண்ணு அவ்வளவு அழுதுட்டு முத்து ஜெயிச்சுட்டு விட்டுறாத விட்டுறாத விட்டுறாதுன்னா அப்ப முத்து ஜெயிக்க கூடாதுன்னு ஏதோ ஒண்ணு நடக்குது தானே அந்த இடத்துல அர்த்தம். ஜெயிச்சே ஆகணும்னு ஒரு நிர்பந்தத்துக்கு வரணும்னா அப்ப ஜெயிக்க முடியாத ஏதோ ஒரு சூழ்நிலை அங்க இருக்கணும்ல. இதுதான் வந்து உள்ள நடக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. ஏன்னா வந்து அந்த சாச்சனா அவ்வளோ அழுகையில முத்து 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 முத்துன்னு முத்துவே வந்து தேடுது. ஏன்னா வந்து சாப்பாடு போட்டாகணும், போய் கூட உட்காரதாகட்டும், கஷ்டத்துல போய் பக்கத்துல நிக்கிறதாகட்டும், ஏதோ ஒரு இடத்துல தனியா உட்காந்தாலும் ரெண்டு பேரும் பேசுறது எல்லாமே ஒரு அண்ணன் தங்கச்சின்ற அவ்வளோ பாண்ட் அந்த இடத்துல நல்லா இருந்துச்சு. அதை ஒரு கிளிப்பிங்ஸ்ல ரெண்டு இடத்துல போட்டுருந்துருக்கலாம் பயண வீடியோல. ஏன்னா வந்து அவங்க ரொம்பவே நல்ல ஒரு ஜென்யூனா ஒரு அண்ணன் தங்கச்சி மாதிரி இருந்தாங்க. பிளஸ் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பொண்ணுமே ட்ரூத்ஃபுல்லா அவர்கிட்ட வந்து எல்லா விஷயங்களையும் பேசிச்சு பழகுச்சு. அதெல்லாம் யோசிக்கும் போது தான் கொஞ்சம் முத்துவோட கேம் ஸ்பாயில் ஆகாம இருந்தாவே ஓகே தான். நீ என்னமா சொல்ற?
ஆமா, முத்து வந்து இனி வந்து அந்த பிள்ளை சொன்னதுல இருந்து ஒரு இன்ட்டு எடுத்து அவர் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமா யாருக்கும் அவரோட கேமை வெளிப்படுத்தாம அவர் கேமை எப்படி பிளே பண்ணணுங்கிறத அவர் பிளே பண்ணி விளையாடணும். ஏன்னா அது வந்து இப்ப முத்துவையே விளிம்புல வச்சுதான் அவரை சேவ் பண்ணியிருக்காங்க. புரியுதா? இப்ப வந்து சேவ் பண்ணது எப்படி முத்துவை? சாச்சனாவுக்கு முதல்ல முத்து, புரியுதா? முத்து என்ன அப்படியா விளையாண்டாரு? அப்ப விஜய் டிவியோட ஒரு தில்லுமுள்ளு பாரு, பாவம் அவன் எவ்வளவு ஒரு எஃபெக்ட் போட்ட ஆளுக்கே விஷால் அங்க உள்ள தெண்டத்துக்கு இருந்துகிட்டு இருக்கிற அப்படி. ஆனா விஷால முதல்லயே சேவ் பண்ணி முத்துவை வந்து ரொம்ப லேட்டா இது பண்றது எந்த விதத்துல நியாயம்னே தெரியல. முத்துவை வந்து எந்த காரணத்தை கொண்டும் அவர் பிளேய வந்து அவர் ஸ்லோ பண்ணி ஆடவே கூடாது. தீபக்கா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, விட்டு கொடுக்காம நல்லா ஃபைட் பண்ணி மஞ்சூரியே மஞ்சரியே இருந்தாலும் அதுக்கும் இவங்க இவ முத்து ஃபைட் பண்ணாதான் ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை விட்டுட்டு இந்த குள்ளநரி கூட்டத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. அது முதுகுல குத்துற கூட்டம். அது முத்துக்கு எப்ப தெரியுதோ அப்பத்தான் அது புரியும். அந்த பிள்ளை அதைத்தான் இன்ட்டு பண்ணிட்டு போணுச்சு.
புரியுதா? விஷாலும் ச- அருணும் சத்யா இது மூணுமே குள்ளநரி. முதுகுல குத்துறதுங்க, நெஞ்சில குத்தாதுங்க.
ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஸ்பார்க்கை போட்டுட்டு அந்த பொண்ணு போயிருக்கு. நீ விட்டுறாத முத்து, நீ தான் ஜெயிக்கணுன்ற அளவுக்கு ஒரு ஸ்பார்க் கொடுத்துருக்கு.
ம்.
இதை இவர் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னா, ஓகே அவங்க யாரை மீன் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, நம்ம என்ன பண்ணணுன்றது இன்னைக்கு நைட்ல ஃபுல்லாக ஒரு அனலைஸ் பண்ணி திருப்பி முதல் ரெண்டு மூணு வாரத்துல இருந்த முத்துவா வந்துடணும். வந்துட்டாருன்னா இன்னும் மூணு வாரம் நாலு வாரத்துல அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபைனல்ஸ் போய் டாப் ஃபைவ் போயிடுவாரு. ஸோ அதை தடுக்க யாராலையும் முடியாது.
நாளைக்கு ஒரு டா- இந்த வாரம் ஒரு டாஸ்க் இருக்கு. செவ்வாய்க்கிழமையும் திங்கக்கிழமையும் ஆரம்பிச்சிருவாங்க அந்த டாஸ்க்.
ம்.
அது என்ன சர்வெண்ட்டு முதலாளி தொழில் வேலைக்காரவங்க அந்த மாதிரி ஒரு கேம்.
ம்.
அதுல வந்து இந்த பிள்ளை ரொம்ப இதாயிருந்துட்டு தான் இந்த பிள்ளைய இப்ப வெளியில அனுப்புனது, பேர் கெட்டுருன்னு சொல்லிட்டு. ஆனா இனி பாரு, இனி முத்து அதுல கொஞ்சம் சுதாரிச்சு ச- நல்லா விளையாண்டாருன்னா நல்ல பேர் இருக்கு. இவங்க எல்லாரையும் அடிக்கணும். ஏன்னா ஜாக்லினும் சௌந்தர்யாவையும் செருப்பு ஒண்ணு எடுத்துதான் அடிக்காம விட்டுருக்காரு விஜய் சேதுபதி. அந்த அளவுக்கு சரியான அடி, உங்கடி எங்கடி கிடையாது. நீ எந்திரிச்சு விளையாடுற ஆளுக்கு அப்பா எப்படி சொல்றதுனே தெரியல. இன்னைக்கு நல்ல ரோஸ்ட், நேத்து இன்னைக்கு நல்ல ரோஸ்ட்.
ஏன்னா அவங்க வந்து எல்லாருமே வந்து ஒரு மாதிரி அவங்களுக்கு கீழேயே அவங்க யோசிக்கிறாங்க. லைக் எப்படி சொல்றது, நீ சொன்னா நான் கேட்கணுமா, நீ யாரு, நான்லாம் நான் விளையாடுற ஆளு, நீ சும்மா பாக்குற ஆளு, அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில வந்து இவங்க எல்லாமே பேசுறது. தென் வந்து அந்த அந்த விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க கிட்ட இவங்களுக்குள்ள பேசும்போது கூட அதை பெருசா பொருட்டாவே நினைக்கிறது இல்லை. அவங்க பேசுறதெல்லாம் அவர் பேசுறது அவர் வேலை, கேட்கறது நம்ம வேலை, நம்ம நம்ம கேம் விளையாடுவோன்ற மாதிரியே அவங்க விளையாடுறதா தான் இங்க இருந்து பார்க்கும்போது தோணுது. செகண்ட் திங் என்னன்னா, அவங்க வந்து கேம் சீரியஸா எடுத்துக்காம அவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, நம்ம விளையாண்டு இப்படியே இருந்தா இப்படியே தப்பிச்சுக்கலாம், இப்படியே தப்பிச்சுக்கிட்டு நம்ம ஃபைனல்ஸ் போயிட்டா ஒரு அமௌண்ட் வந்துடும், அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலான்ற அளவுக்கு அவங்க மைண்டுக்கு வந்துட்டாங்க. ஜெயிக்கணுன்ற எண்ணத்துல அவங்க விளையாடலாம் கிடையாது. ஜெயிக்க யாரும் ஜெயிக்க போறாங்களோ அவங்கள கொஞ்சம் நேரத்துக்கு ஜெயிக்க விடாம இழுத்து வச்சுக்கிறது, அப்படியே கொண்டாந்து வெளியே போற அளவுக்கு தள்ளுறது, இந்த மாதிரி வந்து எப்படி சொல்ற எதிர்கட்சி மாதிரி விளையாடுறாங்க அவங்க. ஆளுங்கட்சி ஆகணுன்ற ஆசை இல்லாம எதிர்கட்சியா இருந்தா அப்படி கேள்வி கேட்டுட்டே இருப்போம், அவங்க பதில் சொல்ற இடத்துல மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு second game second fiddle game விளையாடுறாங்க இவங்க ரெண்டு பேருமே. ஜெயிக்கிற ஆர்வத்துல கிடையாது. அதே மாதிரி அருண் சத்யா இவங்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி எப்படி சொல்ற, ஒருத்தவங்க கெட்டவனா உருவாக்கிறது மட்டும் தான் இவங்க. இவன் வந்து இப்படி பேசுறான் சார், இவன் இப்படி பண்றான், இவன் கெட்டவன், இப்படி ஐடென்டிஃபை பண்ற கேம் விளையாடிட்டு இருக்காங்க. ஆனா ஜெயிக்கிற கேம் முத்து மட்டும் தான் விளையாடிட்டு இருக்காரு. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நான் ஜெயிக்க தான் போறேன்ற இந்த ஐடியாலஜியில விளையாடுற அவர் தான் நல்லா விளையாடுறாரும் கூட. செகண்ட் திங் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டபுள் எவிக்ஷன் மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு டைம் டபுள் எவிக்ஷன் எவிக்ஷன் வந்தா மட்டும்தான் வந்து அந்த கரெக்டான பீரியடுக்கு கரெக்டான பர்சன்ஸ் அங்கே அவைலபிள் இருப்பாங்க. இல்லைன்னா இன்னும் ரெண்டு வாரத்துக்கு இழுக்க வேண்டியது வரும். இது இன்னும் ரெண்டு வாரம் இழுத்தாங்கன்னா பார்க்க முடியாது.
ஆமா.
ஏன்னா வந்து நூத்தி ஆறு நாள் நூத்தி நாலு நாள் பெரிய ரிஸ்க் தான். ஏன்னா பதினோரு பன்னெண்டு வாரத்துக்கு மேல பதினஞ்சு வாரத்துக்கு மேல போயிடும். இன்னொன்னும் பாத்தீங்க அப்படின்னா, இந்த டைமிங்குள்ள எத்தனை பர்சனை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னா ஆவரேஜ் ஆயிடும். கரெக்டாக நூத்தி ஒரு நாள் நூத்தி ரெண்டாவது நாள்ல ஃபைனல்ஸ் வந்துடும். இதுதான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் சண்டே எபிசோடுக்கு அப்புறம் என்ன பிக் பாஸ்குள்ள நடக்கும், ஏன்னா இப்பவே வந்து அதோட தாக்கமே இல்லாம தான் அவங்கவுங்க ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. டபுள் எவிக்ஷன் ஆயிருக்கு, ரெண்டு பேரும் நம்மளை விட்டு போயிருக்கிறாங்க வெளியே, நம்ம போகாம இருக்க என்ன பண்ணணுன்றதெல்லாம் யாரும் யோசிக்கல. அப்படி அப்படியே செட்டு செட்டாக உட்காந்து என்ன பண்ணுவாங்களோ, என்ன ரெண்டு பேர் போயிருக்காங்க அவ்வளவுதான், நம்ம போற வரைக்கும் இப்படி பேசிக்கலான்ற ஐடியால இருக்காங்களோ என்னவோன்னு எனக்கு தெரியல. இப்படிதான் புரிஞ்சிருக்கு. பார்ப்போம் நீ சண்டே எபிசோடுக்கு அப்புறம் சாச்சனா இல்லாத ஆனந்த் இல்லாத பிக் பாஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முக்கியமா சாச்சனாவை எல்லாரும் மிஸ் பண்ணுவோம். என்னதான் வந்து அந்த பொண்ணு வந்து என்ன ஒர்க் பண்ணாலும், ஹெவி டாஸ்க் பண்ணி பிசிக்கல் டாஸ்க் பண்ணி கெட்ட பேர் வாங்கினாலும் அந்த பொண்ணு விளையாடி இருக்கு பிக் பாஸ்க்குள்ள.
கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு விளையாடி இருக்கு. அந்த விளையாட்டுக்கான ரெகக்னேஷன் அதுக்கு கிடைக்கே ஆகும். செகண்ட், அந்த அளவுக்கு அந்த மாதிரி யாருமே கிடையாது. அந்த கெட்ட பேர் கிடைச்சாலும் பரவாயில்லன்னு விடுறதுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது. இதுதான் வந்து சொல்லணும்னு நினைச்சோம் இந்த வீடியோல. ஸோ நீ ஏதாவது சொல்றியாமா?
ஆமா, இந்த பொண்ணை இப்ப வெளியில அனுப்புனதே விஜய் சேதுபதிக்காகத்தான். இது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நல்லா விளையாடாம அந்த பிள்ளைய வெளியில அனுப்புறதுக்கு வேலையே கிடையாது. ஓட்டு இதுலயுமே தர்ஷிகா தான் லாஸ்ட்ல இருந்தாங்க, சாச்சனா கிடையாது. ஆனா சா தர்ஷிகாவை விட்டுட்டு சாச்சனாவை அனுப்புறாங்க அப்படின்னா இது வந்து விஜய் சேதுபதிக்காகத்தான் இந்த பொண்ணை வெளியில அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இ- விஜய் சேதுபதி மகளுக்காக ரொம்ப சப்போர்ட் பண்றாரு சப்போர்ட் பண்றாருன்னு சொல்லி சொல்லியே விஜய் சேதுபதியை டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால இது எ- இது வந்து இவ- அவர் ஓட்ஸ் பண்றது, அதாவது தொகுத்து வழங்குறதுக்கு பெரிய கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அவரை இப்ப சாச்சனாவை வெளியில அனுப்பிட்டார்.
ஸோ இதான் சண்டே எபிசோட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இனி சண்டே எபிசோடுக்கு அப்புறம் பிக் பாஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு நன்றி. ஃபுல்லாக வீடியோ பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், எல்லாமே பாருங்க. பை.